நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது 5th playlist. இதில் 40வது வீடியோ வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். போன வீடியோவில் பார்த்த அந்த கொஸ்டினோட தொடர்ச்சி தான், அது போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இப்போ பார்க்குறதும். லாட்ஜில் வந்து ரூம் கேட்குறாங்க, அது ரிலேட்டடாக நம்ம கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. கியா பஹ்லி மஞ்சில் பர் கோயி கம்ரா நஹி மில் சக்தா. அதாவது என்ன, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரூம் எதுவும் கிடைக்காதா அப்படின்னு கேட்குறோம். இப்போ தேர்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க, இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கப்போ வந்து நம்ம கேட்போம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரூம் எதுவும் கிடைக்காதா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ வந்து கியா என்ன, பஹ்லி மஞ்சில் பர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் முதல் தளத்தில், கோயி கமரா ஏதாவது அறை, நஹி மில் சக்தா எதுவும் கிடைக்காதா, நஹி மில் சக்தா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது என்ன, முதல் மாடியில் முதல் தளத்தில் ரூம் எதுவும் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அபி பஹலி மஞ்சில் பர் காலி நஹி. அபினா இப்பொழுது, பஹலி மஞ்சில் பர் முதல் தளத்தில், காலி நஹி காலியா இல்லை, இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எதுவும் காலியா இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். இப்போ இதே நம்ம எந்த ஃப்ளோரை பற்றி கேட்கணுமா, இப்போ தூஸ்ரி மஞ்சில் பர் அப்படின்னா செகண்ட் ஃப்ளோரில், கியா தூஸ்ரி மஞ்சில் பர் கோயி கம்ரா நஹி மில் சக்தா, என்ன செகண்ட் ஃப்ளோரில் எதுவும் ரூமு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ ஆன்சரும் பாருங்க. கோய் பாத் நஹி பகலி மஞ்சில் பர் ஏக் ரூம் காலி ஹை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம ஆன்சர் சொல்லும்போது இந்த இடத்துல அபி பகலி மஞ்சில் பர் காலி நஹி அப்படின்னு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் காலி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அபி பகலி மஞ்சில் பர் கம்ரா காலி நஹி அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரூம் காலியாக இல்லை, இல்லை கிடைக்கும் அப்படின்னாலும் பகலி மஞ்சில் பர் ஏக் ரூம் ஹை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் இருக்குது. இந்த மாதிரி ஆன்சர் வந்து நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். கொஸ்டினும் நம்ம வந்து எந்த ஃப்ளோரை பற்றி கேட்கணுமோ அதை சொல்லி கொஸ்டின் கேட்டுக்கலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வக் சாம்னே வாலா கம்ரா காலி திகாயி தேதா ஹை. இப்போ இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரூம் காலியாக இல்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ அதில் ஆப்போசிட்டில் இருக்க ரூம் வந்து காலியாக இருக்க மாதிரி இருக்கே, அந்த ரூம் காலியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? பக் சாம்னே வாலா கமரா அப்படின்னா அந்த முன்னாடி இருக்க ரூமு, காலி திகாயி தேதா ஹை காலியாக இருக்க மாதிரி இருக்கே, அதில் யாரும் இருக்க மாதிரி தெரியலைங்களே, அந்த ரூம் காலியாக இருக்கும் போல இருக்கே அப்படின்லாம் கேட்போம் இல்லையா? அதே கொஸ்டின் தான். நஹி ஜி இல்லை சார், வகு பகலேஹி ஆரக்ஷித் ஹோ சுக்கா ஹை. அது முன்னாடியே, பகலேஹி முன்னமே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, முன்னாடியே, ஆரக்ஷித் ஹோ சுக்கா ஹை அது ரிசர்வேஷன் ஆயிருச்சு, முன்னாடியே அது ரிசர்வேஷன் ஆயிருச்சு. ஆள் இன்னும் யாரும் வரல, முன்னாடியே ரிசர்வேஷன் பண்ணியிருக்காங்க, அந்த ரூமை புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான். இல்லை ஆமாம் அந்த ரூம் காலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா ஹா வ கமரா காலி ஹை, ஆமாம் அந்த ரூம் காலியாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கேட்கலாம். வகு சாம்னே வாலா அப்படின்னா அந்த முன்னாடி இருக்க அப்படின்னு வரும். இதே பின்னாடி இருக்க ரூம் காலியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்கணும்னா பகு பீச்சே வாலா கம்ரா காலி திகாயி தேத்தா ஹை, அந்த பின்னாடி இருக்க ரூம் காலியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படி கேட்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்க ரூம் காலியாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்கணும்னா வஹு பாஸ்வாலா கம்ரா காலி திகாயி தேத்தா ஹை. வகு பாஸ்வாலி கம்ரா அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்க அந்த ரூம் காலி திகாயி தேத்தா ஹை, காலியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படி. இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாற்றி நம்ம க்ரியேட் பண்ணி பேசி பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.